எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்குறோன்னா, இன்னைக்கு நம்ம என்ன ஒர்க்குக்காக வந்திருக்கோம்னா நெல் பிடிக்க வந்து வந்து வந்திருக்கோம். ஸோ நெல் தான் வந்து களத்துக்கு வந்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். நம்மளும் நம்ம சேனலில் வந்து vlog வந்து போடலாம் அப்படின்ற மாதிரி ஐடியா பண்ணியிருக்கோம். உங்களுடைய சப்போர்ட்டை வந்து நீங்கள் தான் தரணும். மற்ற சேனல்ஸ் நிறைய பார்க்குறேன். இப்போ வந்து vlog போடுறது ஒரு ட்ரெண்டிங்கான விஷயமா இருக்குது. ஸோ நம்மளும் அதை பண்ணலாம் அப்படின்றதுக்காக நம்ம சேனல்லையும் vlog வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்து நெல் வந்து ஏற்றிட்டு போகிறோம். ஸோ இந்த நெல் பிடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கும் சில ஸ்கில்லு வந்து தேவை. அது என்னென்ன அப்படின்றத நான் அடுத்தடுத்து வந்து சொல்கிறேன். நான் நெல் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்டமாக ஒரு ஏழு வருஷமாக வந்து பிடிச்சிட்ருக்கேன். இதில் நான் சில விஷயங்கள் வந்து ரொம்ப மைனூட்டான விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் கற்றுக்கினது எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு அப்பப்போ விளாக் நடுவில் வந்து சொல்லுவேன். ஸோ விளாகை வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். நம்ம வந்து மோஸ்ட்லி நம்ம சேனலில் வந்து அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடான வீடியோஸ் தான் வந்து போடுவோம். அதுலேயும் வந்து அக்ரிகல்ச்சர் ஃபார்ம் எக்யூப்மெண்ட்ஸ், விவசாயத்துக்கு தேவைப்படக்கூடிய equipments, farm equipments, tractor, harvester, இதை பற்றியான டீட்டெயில்ஸ் தான் வந்து கவர் பண்ணிகிட்டு இருந்தோம். ரிவ்யூஸ் பண்ணுவோம், கஸ்டமர் ஃபீட்பேக் எடுத்திருக்கோம், ஃபீல்டு பர்ஃபார்மன்ஸ் வந்து போடுவோம். ஸோ இதெல்லாம் தான் நம்ம சேனலில் வந்து மோஸ்ட்லி கவர் பண்ணுற விஷயங்கள். அதோட ஆடட் வெர்ஷனாக இனிமேட்டுக்கு வந்து vlog நம்ம என்னென்னலாம் பண்ணுறோம் அப்படின்றதெல்லாம் போடலான்னு இருக்கேன். உங்கள் சப்போர்ட் வந்து கொடுங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து டிராக்டர் டிராக்டர் பார்த்தீங்கன்னா Kubota M U four five zero one. இது வந்து நம்ம ஓன் யூஸ் டிராக்டர்னு சொல்லலாம். நம்ம வீடியோஸை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் ஆல்ரெடி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு ஹெச்பி டிராக்டர், ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணு சிசி. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறு இன்ஜின் ரேட்டடாக ஆர்பிஎம் இருக்கக்கூடிய டிராக்டர் இது.
இந்த டிராக்டரோட கான்செப்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிசி கம்மியாக இருக்கும், இன்ஜின் ரேட்டட் ஆர்பிஎம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். இதனாலே வந்து இந்த டிராக்டர் வந்து மைலேஜில் வந்து மற்ற இன்ஜின் கான்செப்ட் இருக்கக்கூடிய டிராக்டர்களை விட இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்ல மைலேஜ் தரும் அப்படின்றத சொல்லலாம். இதில் நிறைய விஷயங்கள் வந்து இருக்குங்க. இது வந்து நம்ம நான் ஒரு பத்து பாயிண்ட் எழுதி வச்சு உங்களுக்கு அப்படியே மனப்பாடமாக சொல்கிறத விட நம்ம விலாகை வந்து பார்க்க பார்க்க ஒன் பை ஒன்னாக அந்த ஃபீல்டு அந்த டைமிங்க்கு ஏற்ற மாதிரி நான் வந்து சொல்லுவேன். இந்த டிராக்டரில் என்னென்னலாம் ப்ளஸ் பாயிண்ட்டு நெகட்டிவ் இருக்குது எல்லாத்த பற்றியுமே பேசுவோம். பாசிட்டிவ் மட்டும் வேணாம், நெகட்டிவும் பேசுவோம். இருக்கிறத இருக்கிற மாதிரியே வந்து சொல்லுவோம். இல்லாதது எதுக்கு நம்ம ரொம்ப எக்ஸாகரேட் பண்ணியும் சொல்ல வேணாம், பொய்யும் சொல்ல வேணாம். இருக்கிறத இருக்கிற மாதிரி வந்து இந்த விளாக்ல வந்து சொல்லுவோம். இந்த டிராக்டர் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மைலேஜ் ஃபஸ்ட்டு அதை பற்றி பேசலாம். மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நான் வந்து ஒரு அஞ்சு வருஷமாக ஓட்டிகிட்ருக்கேன் இந்த டிராக்டரை. இந்த டிராக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிச்சு. இதில் வந்து நான் மைலேஜ் என்ன எவ்வளோ எனக்கு வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா மூணே முக்காங்க. அதாவது மூணு லிட்ரு எழுநூற்றம்பது எம்எல், நாலு லிட்ரு வந்து தொடாது. அதே மாதிரி மூன்றைக்கு குறையாது, மூன்றரை லிட்டருக்கு குறையாது, நாலு லிட்டருக்கு மேலேயும் போகாது. இதுக்குள்ளே தான் வந்து உங்களுக்கு வந்து மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். நான் சொல்கிறது ரொட்டேட்டர் ஒர்க்காக இருக்கட்டும், இல்லை ஒம்பது கொத்து ஒர்க்காக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு இந்த ரேஞ்சை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரேஞ்சில் தான் வந்து மைலேஜ் வந்து இருக்கும். ஒன்பது கொத்து கலப்பில வரைக்கும் உங்களுக்கு சாலிடாக வந்து மூணு எழுநூற்றி ஐம்பது எம்எலுக்கு மேலே தான் வந்து உங்களுக்கு மைலேஜ் வந்து இருக்கும். ரொட்டேட்டருக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூணு எழுநூற்றம்பதுக்குள்ளேயே கூட வரும், அந்த மண்ணோட தன்மையை பொறுத்து. ஆனால் சாலிடாக ஒன்பது கொத்து கலப்பிக்கு உங்களுக்கு வந்து மூணு எழுநூற்றம்பது எம்எலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து போயிடும். ஸோ அதுதான் மைலேஜ். ஸோ இந்த நெல் கொட்டிட்டு நம்ம நம்ம பேசின விஷயத்தை வந்து கண்டினியூ பண்ணுவோம்.
ஸோ நெல் கொட்டிட்டு நம்ம வந்து கிளம்பிட்டோம். நம்ம பேசிட்டு பேசியிருந்த விஷயத்தை வந்து கண்டினியூ பண்ணலாம். நான் ரொட்டவேட்டருக்கு ஒன்பது கொத்து கலப்பைக்கு வந்து மைலேஜ் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து சொல்லிட்டேன். ரோட் ரன்னிங் மைலேஜ் வந்து கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டிராக்டரை வந்து காம்படிட் பண்ணனா ஒன்லி மேசி ஃபர்குஷன் அந்த டிராக்டர் தான் கொஞ்சம் ஹெவி காம்படிஷனாக இருக்கும் ரோட் ரன்னிங் மைலேஜில். ஓகேங்களா? அந்த ஒரு டிராக்டர் தான் சொல்லலாம். மற்ற டிராக்டர் எதுவுமே ஓரளவுக்கு இந்த டிராக்டர் மைலேஜ் வரைக்கும் கொடுக்காது. ஏன்னா அது மேசி ஃபர்குஷனை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு சிம்சன் இன்ஜின் வரும். ஸோ அது வந்து நல்ல மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கும். இந்த டிராக்டரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இதோடைய இன்ஜின் கான்செப்ட் தான் இதோடைய மைலேஜுக்கு வந்து முக் முக்கியமான காரணம். என்ன இன்ஜின் கான்செப்ட்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இன்ஜின் ரேட்டட் ஆர்பிஎம் வந்து அதிகம், சிசி வந்து கம்மி. ஐடியல் ஆர்பிஎம்மே வந்து ஆயிரம் ஆர்பிஎம் இருக்கும். ஸோ இதனால் வந்து ஒரு சின்ன இன்ஜினில் அதுக்கு வந்து அதோடைய திறமையை விட கொஞ்சம் அதிகமாகவே டீசலை கொடுத்து அதுக்கிட்ட இருந்து வேலை வாங்குறது, அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் இன்ஜின் இது. நெக்ஸ்ட் அப்படியே கொஞ்சம் விளாக் கண்டினியூ பண்ணுவோம். நம்ம வந்து நெல் கொட்டிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓடை தான். மான்சூன் டேஸ், மழைக்காலங்களில் வந்து இது ஃபுல்லாக வந்து கொஞ்சம் தண்ணி தான் போகும் இந்த ஓடையில். இப்போ வெயில் நாள் சம்மர் டேஸ்னால இப்போ தண்ணி இல்லாமல் இருக்குது. இதுக்கு மேலெல்லாம் நம்ம கொஞ்சம் வந்து நம்ம கஸ்டமரோட லேண்ட்லாம் வந்து இருக்குது. நம்மளும் வந்து இந்த பக்கம் பேடி ஃபீல்டுக்கெலாம் வருவோம், சகதி வழக்கு வருவோம். ஸோ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கல், நான் ஆல்ரெடி சொன்ன ஓடை பகுதி அப்படின்றதுனால இதெல்லாம் கொஞ்சம் வந்து ஜாக்கிரதையாக தான் போகணும். ஏன்னா டயரோட கிரிப்பு வந்து நம்ம டிராக்டரில் வந்து கம்மி, பார்த்தாவே தெரியும். ஸோ அதனால் கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். ஏன்னா சின்ன கல்லோ ஏதோ ஒன்று பொத்துச்சுனாலும் டயர் வந்து டக்குன்னு பஞ்சர் ஆகிடும்.
ஸோ இதுதான் இன்றைக்கி நம்ம ஓட்டிகிட்டு இருக்கக்கூடிய ஃபீல்டு. ஹார்வெஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இங்கே ஓடிட்டு இருக்கு பார்த்தா தெரியும். நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஹார்வெஸ்டர் பற்றியும் சில விஷயங்களை வந்து பேசுவோம். எனக்கு நான் எனக்கு ஹார்வெஸ்டரில் வந்து ரொம்ப அனுபவம் கிடையாது. ஸோ இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம வீட்டிலையுமே ஹார்வெஸ்டர்லாம் இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் ஃபினான்ஷியல் இஷ்யூனால நம்ம ஹார்வெஸ்டர் சேல்ஸ் பண்ணிட்டோம். லிட்டில் பிட் எனக்கும் அதை பற்றி ஒரு சின்ன நாலேஜ் இருக்குது. ஸோ டைம் வர சொல்லும் போது I will explain it. ஓகேங்களா? நம்ம டிராக்டர் டிராக்டரை பற்றி ஓரளவுக்கு ஒரு seventy to sixty percentage sixty to seventy percentage நான் வந்து கவர் பண்ணுவேன். சில விஷயங்களும் தெரியும். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு வந்து நான் அப்பப்போ வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெல் வந்து அறுத்துட்ருக்கு. நெல் அறுக்கக்கூடிய ஹார்வெஸ்டர்னு வந்து பார்த்திங்கன்னா பரானா பல்கர் பி ஃபைவ் டூ ஃபைவ் அந்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹார்வெஸ்டிங் வந்து பண்ணிகிட்ருக்கு. மேலே இருக்கக்கூடிய டிராக்டர்னு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி மூணு பத்து ஜாண்டியரோடைய ஐம்பத்தி மூணு பத்து க்ரீன் இன்ஜின் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு fifty five H P tractor with வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டர்போ சார்ஜு வந்து பார்த்திங்கன்னா இருக்கும் இந்த மாடலில். வித்து வந்து பார்த்திங்கன்னா இன்னும் டீசல் கூலரோடு வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய ஒரு மாடல்னு சொல்லலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நார்மலாக ஏபிசி கியர் பாக்ஸ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒன் டூ த்ரீ ரிவர்ஸ் அப்படி வரக்கூடிய டிராக்டர் தான் இது. மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா ஹார்வெஸ்ட்டுக்கு கொடுக்கக்கூடிய அதே கியர் பாக்ஸ் தான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இதில் வந்து காலர் ஷிஃப்ட் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம டிராக்டர் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணிகிட்ருக்கு. ஒரு பொட்டி வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நெல் வந்து கொட்டிடுச்சு. இதில் வந்து எவ்வளோ நெல் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு எழுபத்தி ஐந்து கிலோ ஒரு நெல் மூட்டை அப்படின்னா இதில் வந்து ஏழுலேருந்து ஏழரை மூட்டை ஆகிறதுக்கு அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த டேங்கோட கெப்பாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். இது மாதிரி வந்து ரெண்டு பொட்டி வந்து கொட்டலாம். இந்த நெல் அறுவடை இயந்திரத்தில் வந்து ரெண்டு பொட்டி வந்து நம்ம டிராக்டர் டிப்பரில் வந்து கொட்டலாம். ரெண்டு பொட்டி கொட்டடிச்சுன்னா நம்ம வந்து நெல் களத்துக்கு வந்து எடுத்து போய் கொட்டுற மாதிரி வந்து இருக்கும். இப்படி தான் வந்து ரெண்டு டிப்பருக்கு ஒரு நடை அப்படின்ற கணக்கில் வந்து ஓட்டிகிட்டு இருக்கோம். உங்கள் ஏரியாவில் வந்து எப்படின்னு வந்து சொல்லுங்கள். அதாவது உங்கள் டிப்பரோட சைஸ் வந்து பெருசாக இருக்கும், எந்த வந்து நாலு பொட்டி தான் ஒரு நடை ஓட்டுவேன் அப்படின்றதுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஆந்திராவில் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிப்பர்லேயே சுற்றி வந்து பார்த்திங்கன்னா பாய் கட்டுருவாங்க. அப்படி பாய் கட்டிட்டு நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எட்டு பொட்டி, அதாவது இந்த நெல் அறுவடை இயந்திரத்தில் எட்டு பொட்டி இருந்துச்சுன்னா எவ்வளோ பிடிக்குமோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நடைக்கு எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வந்து கொம்பு நட்டு பாய் கட்டுருவாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நெல் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு போவாங்க. அது வந்து எப்படின்னா மோஸ்ட்லி வந்து முப்பத்தி அஞ்சு ஹெச்பி டிராக்டர் அப்படின்னு டிராக்டர் அந்த மேசி ஃபர்குசன், மகேந்திரா இது மாதிரியான டிராக்டர்களில் தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இன்டென்சிவாக கொடுத்து ஒரு முப்பத்தஞ்சு ஹெச்பியில் எட்டு புள்ளி நெட்டு எட்டு பொட்டி நெல் கொட்டிக்கிட்டு அப்படி ஓட்டுவாங்க. நம்ம ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப டஃப் பண்ணிலாம் ஓட்ட மாட்டோம். ரெண்டு பொட்டி நெல் எந்த ஒரு பலகையும் அடிக்காமல் டிப்பர் நார்மலாக என்ன மேனுஃபேக்சர்டு வருதோ அந்த டிப்பரில் வந்து அப்படியே வந்து ஓட்டுறோம். ஒரு ஒரு ஏரியா தாங்க, ஏரியா தான் காரணம். ஏரியா பொறுத்து வந்து எல்லா விஷயங்களுமே வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல ஃபீல்டு முடிச்சுட்டு இன்னொரு இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கோம். ஆல்ரெடி ஹார்வெஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே போயிடுச்சு. இப்போ தான் நம்ம வந்து நெல் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ஒரு சைடு போய் நெல் களத்தில் கொட்டிட்டு வந்துட்டுருக்கோம். ஆனால் ஹார்வெஸ்டர் வந்து அதுக்கு முன்னாடியே போயிட்டு அங்கே அறுத்துட்ருக்கோம். நம்ம வந்து நெல் ரொம்பறதுக்குள்ளே அங்கே போய் வந்து ரீச் ஆகிடணும். பாருங்கள், எம்டியாக தான் இருக்குது. எம்டி டிப்பரில் தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த வீடியோவில் இந்த டிராக்டரோட மைலேஜை பற்றி பேசியிருந்தோம், ஹார்வெஸ்டர் பற்றி சில விஷயங்களை வந்து பேசியிருந்தோம். இனிமேட்டு வரக்கூடிய பிளாகில் நம்ம வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயம் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு எதனா சந்தேகங்கள் இருந்தாலும் கேளுங்க. அது நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து அந்த கொஷினுக்கெலாம் வந்து ஆன்சர் பண்ணுறேன்.